அன்பார்ந்த சொந்தங்களே, நான் இப்ப சொல்லித்தர்ற துவாவை சேவ் பண்ணி முடிஞ்சா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கங்க. இந்த துவாவை எங்க ஓதணும் அப்படிங்கிறத நான் அடுத்து சொல்றேன். அல்லாஹும்ம ஈமானம் பிக வ தஸ்தீகம் பி கிதாபிக வ வஃபாஅம் பி அஹ்திக வ இத்திபாஅல் லி சுன்னதி நபியிக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். திரும்ப ஒரு தடவை சொல்றேன். அல்லாஹும்ம ஈமானம் பிக வ தஸ்தீகம் பி கிதாபிக வ வஃபாஅம் பி அஹ்திக வ இத்திபாஅல் லி சுன்னதி நபியிக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனுடைய மீனிங் என்னன்னா, யா அல்லாஹ், உன்னை ஈமான் கொண்டதற்காக வேண்டி, உன்னுடைய வேதத்தை உண்மை அப்படின்னு ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி, உன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக, உன்னுடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தை பின்பற்றுவதற்காக வேண்டி இந்த தவாஃபை நான் செய்யறேன் அப்படின்னு தான் இந்த துவாவுக்குடைய மீனிங். இது எப்ப ஓதணும் அப்படின்னா, நாம தவாஃப் செய்ய ஸ்டார்ட் பண்ணும் பொழுது ஹஜருல் அஸ்வதை பார்த்து பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர்னு சொல்லிட்டு தவாஃப் செய்ய ஸ்டார்ட் பண்ற பார்த்தீங்களா, அப்ப இந்த துவாவை ஓதிக்கிறது நல்லது.